கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி கார்த்தி மேலே மதிப்பு மரியாதை நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி சந்திரா சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் நம்புறாங்க. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷனில் ரெய்டு வந்துடுறாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்ததும் 50 லட்சம் ரூபா பணத்தை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க கார்த்தி. கெட்டிக்காரத்தனமாக அது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கையில் சிக்காமல் பணத்தை பத்திரமா காப்பாற்றி ஏதோ வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பணம் உங்கள் கையாலேயே நீங்கள் கொண்டு போய் இதை கூலி கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
மாப்பிள்ளை
கார்த்தி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு செங்கல் சூளைக்கு போகிறாங்க. சூளையில் இன்சார்ஜாக இருக்கிற அவர்கிட்ட கொண்டு பணத்தை கொடுக்குறாங்க. அவர் கூலி கொடுக்கும்போதே ஒவ்வொருத்தர்கிட்டையும் 300 ரூபா பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க. இதை தொழிலாளிங்க எல்லாரும் முக்கால் அழுகுறாங்க. ஐயோ, இதை தட்டி கேட்க யாருமே இல்லையே, சாமுண்டீஸ்வரி அம்மா வந்தாங்கனாலும் கேட்பாங்க, அவங்களும் இன்னைக்குன்னு பார்த்து வரல.
எப்போ
பார்த்தாலும் இந்த மேனேஜர் 300 ரூபா கூலியை பிடிச்சிக்கிட்டு தான் கொடுக்குறாரு, இதை யார் தான் தட்டி கேட்கறதுங்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சிருது. கார்த்தி போய் அவங்கள தட்டி கேட்குறாங்க. ஆமா, எதுக்காக 300 ரூபா பிடிக்கிறீங்கன்னு கேட்கவும், அதை கேட்க நீ யாரு, இதெல்லாம் நீ கேட்காத, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, பணத்தை கொண்டு வந்து கொடுத்தியா நீ கிளம்பு, நீ கண்டுக்காம போ அப்படின்னு சொல்றாங்க.
யோ இதை பற்றி
நான் ஏன் கண்டுக்காம போகணும், நீ முதல்ல மரியாதையா கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்குறாங்க. இதை கேட்கறக்கு நீ யாருன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு வராங்க. ஓஹோ, என்னையவே அடிக்க வரையா அப்படின்னு சொல்லி கார்த்தியும் திருப்பி ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. அடியை வாங்கினதும் இரு சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட போய் நான் உன்னை சொல்லி வைக்கிறேன்னு சொல்லி உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து அந்த மேனேஜர் சொல்றாங்க, மேடம் நீங்க பணம் கொடுத்துட்டீங்கல்ல, அவர் வந்து என்ன தேவையில்லாம கை வைக்கிறாருங்கிறாங்க.
இரு
உன்னை எதுக்கு அடிச்சாரு என் மாப்பிள்ளை அப்படின்னு கேட்கவும், சம்பளத்தை அப்படி இப்படின்னு என்கிட்ட ஏன் திமிரா பேசுறாருன்னு சொல்றாங்க.
கொடுத்த
டேய் அப்படியா பேசினாரு, இதோ நீ பேசுனதை நீயே கேளுன்னு மயில் வாகனம் அதை வீடியோ எடுத்துட்டு வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டுறாங்க. நான் 300 ரூபா பிடிச்சிக்கிட்டு தான் கொடுப்பேன், இஷ்டம் இருந்தால் வேலைக்கு வரலாம், இல்லைன்னா போகலாம், இதையெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்டதை வீடியோவாக கொண்டு வந்து காட்டுறாங்க மயில் வாகனம். இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோபம் வருது. ஓஹோ, செங்கல் சூளையில இவ்வளவு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப சந்திரா தான் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அக்கா, டிரைவர் நம்ம கிட்ட பேசுற மாதிரி அவங்ககிட்டயும் போய் தப்பு தப்பா பேசியிருப்பாரு, நீ இவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவர் ரொம்ப நாளா வேலை பார்க்குறவரை நீ இப்படியெல்லாம் மட்டம் தடிச்சு பேசாதீங்கிறாங்க சந்திரா. சந்திரா வீடியோ ஆதாரத்தோட கொண்டு வந்து காட்டியிருக்காங்க, அப்ப யார் மேல தப்புன்னு கூடவா உனக்கு தெரியல? தப்பு பண்றவங்களுக்கு முதல்ல சப்போர்ட் பண்றதை நிறுத்து, நீ அந்த பக்கம் போய் நில்லு, நான் பேசிக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ச்சே, எப்ப பார்த்தாலும் உன் மாப்பிள்ளையவே தூக்கி வச்சு பேசிட்டே இரு, இது ஒரு நாளைக்கு எங்க கொண்டு நிறுத்துதுன்னு பாருங்கிறாங்க சந்திரா.
இந்த
வீடியோ ஆதாரத்துக்கு நீ என்ன பதில் சொல்ற அப்படின்னு அந்த செங்கல் சூளை மேனேஜரை கேட்கவும், என்னை மன்னிச்சிடுங்க மேடம், நான் தெரியாம செஞ்சுட்டேன், தப்பு தாங்கிறாங்க. இதே மாதிரி எவ்வளவு நாளா தப்பு பண்ணியிருக்க, தொழிலாளிங்க கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் 300 ரூபா பிடுங்கியிருக்கிறியே, இது சரியா? உன்னை நான் வேலையை விட்டு தூக்குறேன், இதுக்கப்புறமும் இதே மாதிரி தப்பு பண்ணுனேன் என் துப்பாக்கியால் சுட்டு பொசுக்கிடுவேங்கிறாங்க. ஐயோ மேடம் என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்னு கெஞ்சிட்டு எனக்கு இந்த வேலை வேணும் மேடம், நான் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க.
திரும்பவே சாமான்
சரி, கார்த்தியை பாராட்டுறாங்க. பரவாயில்ல மாப்பிள்ள, ஒரே நாளையில போய் இவ்வளோ பெரிய திருட்டை கண்டுபிடிச்சிருக்கீங்க, நீங்க மட்டும் போகாம இருந்திருந்தா இவன் இதே தப்பை தான் பண்ணிட்டு இருந்திருப்பான், பாவம் வேலை செய்யறவங்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் போகாமலே இருந்திருக்கும், நல்ல வேலை நீங்க போனதுனால இந்த தப்பை கண்டுபிடிக்க முடிஞ்சதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எப்ப பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கே சப்போர்ட் பண்ணி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடு உனக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு போறாங்க சந்திரா. சிவனாண்டி சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, சந்திரா நான் சென்னைக்கு போகலான்னு நண்பனை போய் பார்த்துட்டு அந்த ராஜ சேதுபதியோட பேரனையும் நான் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன் சந்திரா, டிரைவர் பையலை பற்றியும் ஏதாவது தகவல் தெரியுமான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு வரேங்கிறாங்க.
என் இருக்க இந்த
ஆமாங்க, முக்கியமா இவனை பத்தி நல்லா விசாரிச்சுட்டு வாங்க. இவனோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
இப்ப
இப்படியே போனா சொத்தை பூரா எங்க அக்கா கறி ஒன்று அவனுக்கு எழுதி வைப்பா, இல்லைன்னா அவனே எல்லாம் சுருட்டிக்கிட்டு எங்களை எல்லாத்தையும் நடுத்தெருவில் நிறுத்துவான். இதுதான் நடக்கும் பாருங்களேன். ரொம்ப தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறா. இவகிட்ட சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாளுங்க. நீங்க கூடிய சீக்கிரம் இந்த டிரைவர் பையன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்கங்கிறாங்க சந்திரா. நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, ராஜ சேதுபதியோட பேரனை பார்த்தாவே இவன் யாருங்கிற உண்மை முழுசாவே விவரம் தெரிஞ்சிடும். கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிட்டு வரேங்கிறாங்க. சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க சந்திரா. சிவனாண்டி அவங்க ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக சென்னைக்கு போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டை பார்த்ததும், டே இருடா, என்னோட ஃப்ரெண்டு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, நான் அவரை பார்த்துட்டு வரேன், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணுங்கிறாங்க.
இந்த கம்பெனி
சரிடா நான் வெயிட் பண்ணுறேன், நீ போய் பார்த்துட்டு வாங்குறாங்க சிவனாண்டி. அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு வெளியில் வராங்க. சிவனாண்டி மடியில் ஃபோனை வச்சு உட்காந்துருக்காங்க. ஏய் சிவனாண்டி போலாமா அப்படின்னு கேட்கவும், ஆ போலாமே அப்படின்னு சிவனாண்டி டக்குன்னு எழுந்திரிச்சதும் அவங்க மடியில் இருந்த ஃபோன் கீழே விழுது. கீழே விழுந்த ஃபோனை எடுத்த சிவனாண்டி அண்ணாந்து பார்க்குறாங்க. அங்கே கார்த்திக் அவங்க பார்ட்னர் தொழிலதிபரோட கைகோர்த்து நிற்கிறத பார்த்த சிவனாண்டி டக்குன்னு ஒரு நிமிஷம் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அம்மா இங்கே இருக்காரு, இவர் யாருன்னு கேட்குறாங்க. அடையேப்பா இவர் உனக்கு தெரியலையா? இவர் தான் அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி எம்டி, தொழிலதிபர், பணக்கார இடத்துல இருக்காரு.
சென்னையிலேயே
இவர் தாத்தா பேரு ராஜா சேதுபதி, அவரோட பேரன் தான் இவர். இப்போ கூட சமீபத்தில் சென்னையில மியூசிக் கம்பெனி ஒன்று வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படியா, இவ்வளவு பெரிய பணக்காரனா அங்க வந்து டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கான்?
ஆமா
இவரோட கம்பெனி இன்னும் எங்கெல்லாம் இருக்குன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. இவரோட கம்பெனி ஏராளமா இருக்கு, பக்கத்துல அண்ணா நகர்ல கூட ஒரு கம்பெனி இருக்கே. ஓ அப்படியா சொல்றேன், அந்த கம்பெனிக்கு என்ன கூட்டிட்டு போறியான்னு கேட்குறாங்க சிவனாண்டி. ஓ தாராளமா வா போலாம், அந்த வழியே தானே போறோம், போய் பார்த்துட்டு போலாங்கிறாங்க. சிவனாண்டியும் அவங்க நண்பனும் அண்ணா நகர்ல இருக்கிற கார்த்தியோட கம்பெனிக்கு போறாங்க. கம்பெனிக்குள்ள போனதுமே அடே அப்பா இவ்வளவு பிரம்மாண்டமான கம்பெனியாங்கிறாங்க சிவனாண்டி. ஏய் இது மாதிரி இன்னும் 100 மடங்கு இருக்கு.
எம்டியை
பார்க்கறக்காகவும் அவரோட கையெழுத்துக்காகவும் இன்டர்வியூக்காகவும் ஏகப்பட்ட பேர் வரப்போக இருப்பாங்க. கம்பெனியை முன்னாடி பார்த்ததுமே அப்படியே வாயை பிளக்கிறியே, இன்னும் உள்ள போய் பாரு எப்படி பிரம்மாண்டமா இருக்குன்னு தெரியுமாங்கிறாங்க. அப்படியா சரி வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேர் போறாங்க. திருமண இடமெல்லாம் கார்த்தி அப்படியே ஜம்முன்னு மாசா கோட்டு சூட்டுல பெரிய பெரிய சைஸ்ல போட்டோல இருக்காங்க. இதை பார்த்த சிவனாண்டி அப்படியே வாயை பிளந்து நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஆளா இவன் அப்படின்னு பார்த்துட்டு, சரிப்பா நான் வந்த வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேங்கிறாங்க. என்ன சிவனாண்டி அதுக்குள்ள கிளம்புறேங்கிற, ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லலையேங்கிறாங்க. நான் வந்த வேலை முடிஞ்சது அவ்வளவுதான், சரி நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்ததும் சந்திராவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க போயிட்டு வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சுதா? அந்த பரமேஸ்வரி பாட்டியோட பேரனை பத்தி ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சதா பாத்தீங்களான்னு கேட்குறாங்க சந்திரா.
கிளவி சந்திரா
என் கண்ணையே என்னால் நம்ப முடியல, அந்த அளவுக்கு அந்த டிரைவர் பையன் இவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா சொல்றீங்கன்னு சந்திரா கேட்கவும், ஆமா சந்திரா, அவனோட கம்பெனி ஒரு கம்பெனி மட்டும் நான் போய் பார்த்தேன்.
என்னங்க
அடே அப்பா எவ்வளோ உயர கட்டடம், அதுக்குள்ள எத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா?
அவனோட
போட்டோ ஆள் உயரத்துக்கு மேலே வச்சிருக்காங்க, அவ்வளோ பெரிய போட்டோ. அவனுக்காக எத்தனை பேர் காத்திருக்காங்க தெரியுமா? அவ்வளோ வேலைகளையும் விட்டு போட்டு போயும் போய் சாமுண்டீஸ்வரி வீட்டில் ஒரு டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கானா எனக்கு ஆச்சரியமா இருக்கு சந்திரா. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா?
என்னங்க
காரணம்னு சந்திரா கேட்கவும், ஆமா சந்திரா, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துருக்கு தான் அவள் அத்தனை வேலையும் போட்டு இங்கே வந்திருக்கான். இதுதான் சந்திரா உண்மை. ஆனா உண்மையை சொன்னா ராஜ சேதுபதி பரமேஸ்வரி கிழவியோட பேரன் தான் இந்த டிரைவருங்கிறாங்க சிவனாண்டி சொல்லவும் சந்திராவுக்கு அடே அப்பா, அப்பா இவன் கிழவியோட பேரந்தான்னு கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியுமில்ல?
அந்த
சரிங்க இருக்குதுங்க இன்னைக்கு அவனுக்குங்கிறாங்க. ஆமா சந்திரா, போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவ எவ்வளோ பெரிய ஆளுன்னு.
அங்க
இந்த விஷயம் மட்டும் உங்க அக்கா காரிக்கு தெரிஞ்சா நிச்சயமா ரேவதியும் அந்த டிரைவர் பையலையும் பிரிச்சிடுவான் சந்திரா.
ரெண்டு
குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துறதுக்காகத்தான் அவன் இங்கே வந்திருக்கான்னு எனக்கு இப்பதான் புரியுதுங்கிறாங்க. சரிங்க இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க சந்திரா. சந்திரா ஏதோ ஆபத்து வந்த மாதிரி சாமுண்டேஸ்வரியை கூப்பிடுறாங்க. அக்கா அக்கா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்கவும், ஏ எதுக்குடி இப்படி கத்துற?
சாப்
சாமுண்டேஸ்வரி கணக்கு நோட்டு எடுத்துக்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அக்கா இந்த டிரைவர் டிரைவர் கிடையாது, இவன் பேரு ராஜா கிடையாதுங்கிறாங்க. என்ன சந்திரா சொல்ற? டிரைவரை டிரைவர் இல்லைங்கிற, ராஜாவை ராஜா இல்லைங்கிற, அப்ப இவர் யாரு?
ஏன்
இப்படி காலையில இருந்து உளறிக்கிட்டே இருக்க, என்ன விவரம் சொல்லுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
இவனை
நம்பாத நம்பாதேன்னு சொன்னேன், ஆனா நீ கேட்டியா? இவனை நம்பினி இல்லைங்கிறாங்க. ஆமா இவரை நம்பினதுனால இப்ப என்னடி கெட்டு போச்சுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
இவன்
நம்ம எல்லாத்துக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்காங்கக்கா. சொல்ல சொல்ல கேட்காம ரேவதிக்கு இந்த டிரைவர் பையன்னு சொல்லி இவனை கல்யாணம் பண்ணி வச்சு இல்ல, இவன் யாருன்னு தெரியுமா உனக்கு?
இப்போ
உன் மாமனார் மாமியாவும் இருக்காங்களே ராஜா சேதுபதி பரமேஸ்வரி கிழவிக்கு பேரன் இவன்.
ரெண்டு
குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்துறதுக்காகத்தான் இங்க வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காக்கா.
அது மட்டும்
மட்டுமில்ல ஏமாத்தி நம்ம ரேவதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்றாங்க சந்திரா. ஏ சந்திரா நீ என்ன சொல்ற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ஆமாக்கா நான் சொல்றதெல்லாம் உண்மை, எனக்கு முக்கியமானவங்க ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்றாங்க சந்திரா.
எனக்கு
அப்படியா சொல்ற?
அடா
ஆமாக்கா நான் சொல்றதை இப்பவாவது நம்பு, இப்பவே நீ என் கூட புறப்பட்டு வா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இவனோட கம்பெனியில இவனை பத்தி விசாரிக்கலாம், இவன் யாரு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரலாம், நீ இப்பவே புறப்படுக்கா, நம்ம ரெண்டு பேரும் சென்னைக்கு போலாங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா உனக்கு சந்தேகம்னு வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் நான் சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல, சரி கிளம்பு, ரெண்டு பேரும் இப்பவே சென்னைக்கு போலான்னு சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் கிளம்பி சென்னைக்கு போறாங்க. மயில் வாகனம் ராஜராஜன் இவங்க ரெண்டு பேரும் புரியாம நிக்கிறாங்க. ஐயோ சின்னத்துக்கே சந்தேகம் வந்துருச்சு, இவங்க கிட்ட யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க, இப்ப என்ன மாமா பண்றது?
சிலம்பு
கிட்ட உடனே இந்த விஷயத்த சொல்லணுமே, இந்த சின்னத்தை கம்முனே இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டுக்கிட்டே இருக்கு.
அது
அத்தைக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா நிச்சயமா நம்ம ரேவதியும் சிலம்பையும் ஒண்ணு சேர்ந்து வாழ விட மாட்டாங்க.
சிலம்பு
மேல இருக்கிற வச்சிருக்கிற மரியாதை மதிப்பு இது எல்லாமே வீணா போயிடும், வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறக்கு இல்லைங்கிறாங்க மயில் வாகனம். ஆமா மாப்பிள்ளை நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்கும், சாமுண்டீஸ்வரிக்கு மட்டும் நம்ம மாப்பிள்ளை யாருங்கிற விஷயம் தெரிஞ்சா தயவுதாட்சணியுமே பார்க்க மாட்டா. என்ன மாப்பிள்ளையா பண்றது, இப்ப நம்ம மாப்பிள்ளை வேற போனே எடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன செய்யறதுங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் கூப்பிடுங்கிறாங்க.
ரேவதிக்கு
ஒரு வகையில மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அப்படின்னா இவர் நம்ம அத்தை பையன் தானா, அதனாலதான் நம்மளுக்கு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்றாங்களா, இந்த குடும்பம் அந்த குடும்பம் ஒன்று சேரணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு முயற்சி பண்றாரா, இதை தான் நம்ம புரிஞ்சுக்காம விட்டுட்டோமா, அத்தை பையனா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க ரேவதி. மயில் வாகனமும் ராஜராஜனும் ஒரு வழியா கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் கார்த்தி, சரி மாமா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க விடுங்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை என்ன நீங்க சாதாரணமா சொல்றீங்களே, உங்க கம்பெனியில போய் அங்கே யார்கிட்டயாவது விசாரிச்சு யாராவது உண்மையை சொல்லிட்டாங்கன்னா வீட்டில் பெரிய பிரச்சனையாயிடுமே மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜராஜன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க மாமா, எல்லாம் என் கண்ட்ரோலில் தான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
எப்படியோ மாப்பிள்ளை எந்த பிரச்சனையும் வராம நீங்க பாத்துக்கணுங்கிறாங்க.
கார்த்தி
உடனே இளையராஜாவுக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்றாங்க. டேய் நீ எப்பவும் கோட் சூட்டில் என்னோட கேபின்ல போய் இரு, எங்க அத்தைங்க ரெண்டு பேரும் வருவாங்க, அவங்க முன்னாடி நீ தான் ராஜ சேதுபதியோட பேருன்னு நடிடாங்கிறாங்க.
ஐயோ
மாப்பிள்ளை என்னடா மறுபடியும் குண்டை தூக்கி போடுற, உங்க அத்தை நேர்ல பார்த்தாவே எனக்கு கை காலெல்லாம் நடுங்கு உதறும், அப்ப நீ என் பக்கத்துல இருந்த சமாளிச்ச, இப்ப நான் தனியா இருந்து அவங்கள எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே மாப்பிள்ளை.
சரி மாப்பிள்ள.
என்னமோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடிக்கிறேன், நம்பினாலும் சரி அவங்க நம்பலைனாலும் சரி, நான் கட் அண்ட் ரைட்டா ரெண்டு ஒரு உலமை பேசுனதும் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன் மாப்பிள்ளை, அவங்க கண்ணை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு, சரி சமாளிக்கிறேங்கிறாங்க இளையராஜா.
டேய்
எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லுடா, வேற எதுவும் அவங்க கிட்ட பேச வேண்டாங்கிறாங்க. சரி மாப்பிள்ளை இது போதுமா அப்படின்னு கேட்டுட்டு போன வைக்கிறாங்க.
இளைய
இளையராஜா கார்த்தியோட கேபின்ல போய் கோட்டு சுட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே ஜம்முன்னு அந்த பக்கமா ஏதோ ஒரு ஃபைல் பார்க்குற மாதிரி உட்காந்துருக்காங்க. அங்கதான் சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் இதுதான் அந்த கம்பெனி, வாக்கா வா உண்மை என்னன்னு இப்ப தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சந்திரா கூட்டிட்டு வரவும் சாமுண்டீஸ்வரியும் ரெண்டு பேரும் வந்து எம்டியை பார்க்கணுங்கிறாங்க.
ரெண்டு
மேடம் எம்டி உள்ளதா இருக்காங்க போய் பாருங்கன்னு சொல்லவும் சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேருமே ரூமுக்குள்ள வந்து பாக்குறாங்க.
ரூம்
அங்க பார்த்தா இளையராஜா உட்காந்துருக்காரு. யாரை பார்க்க வந்திருக்கீங்கன்னு இளையராஜா கேட்கவும் உங்களை தான் பார்க்க வந்திருக்கோங்கிறாங்க.
இளையராஜா
ராஜாவும் விட்டு கொடுக்காம என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க மேடம்னு கேட்கறாங்க. ஏய் சந்திரா பாத்தியா, இந்த கோமாளி தான் அந்த கிழவியோட பேரை, இப்பவாவது அந்த கிழவியோட பேரை யாருன்னு உனக்கு புரிஞ்சுதான்னு கேட்கறாங்க சாமுண்டீஸ்வரி.
சந்திரா
சந்திரா இளையராஜா கிட்ட போய் ஆமா உங்க பாட்டி பேர் என்னன்னு கேட்கறாங்க.
ஹலோ
உங்ககிட்ட அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, முதல்ல என் இடத்துக்கு வந்துட்டு என்னையே அதிகாரம் பண்றீங்களா, யார் நீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதட்டுறாங்க.
சந்திரா
சந்திரா சாமுண்டீஸ்வரி சும்மா விடலையே, ஏய் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கிறாங்க. என்ன மேடம் என்னையே மிரட்டி பாக்குறீங்களா அப்படின்னு ஏதோ ஒரு வேகத்துல திருப்பி மிரட்டவும் ஏ சந்திரா பிரச்சனை பண்ணாத வா போலான்னு போறாங்க.
இளையராஜா.
என்ன நடக்கு நாளை பார்க்கலாம்.